எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, சஷ்டி இந்த திதிகளில் பண்ணலாம். இதில் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு வாழ்க்கையே ஒரு மாதிரி இருண்டு போய் கிடக்கு, நான் அடுத்த நிலைக்கு போவேனான்னே எனக்கு தெரியலை அப்படின்னு ரொம்ப தவிச்சு போயிருக்கக்கூடிய உத்தமர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா 48 நாள், இது நான் சொல்கிறது உக்ர பூஜை சரிங்களா, இதை டெய்லி நைட்டு உட்காந்துடணும். இந்த டயத்தில் 48 நாள் வந்து புலால் உண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த 48 நாள் நீங்கள் கல்யாணம் ஆயிருந்தாலும் தாம்பத்தியத்துக்குள்ளே போகக்கூடாது. அதே மாதிரி 48 நாள் வந்து பார்த்தீங்கன்னா மது பிரியராக இருந்தால் மதுவை நோக்கி போகக்கூடாது. அப்போது விடாமல் ஒரு சங்கல்பமாக எடுத்து ஈவன் ஷேவ் கூட பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஒரு ஆண்மகனாக இருக்கீங்க, ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா, உறுதியாக சொல்கிறேங்க, இந்த 48 நாள் முடியறதுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் பிரம்மாண்ட வெற்றியை நான் சொல்லக்கூடிய தாந்திரிக pariharam கொடுத்தே தீரும். என்ன பண்ணணும்? எலுமிச்சம்பழத்தை எடுத்து நைட் நேரத்தில் வச்சுக்கணும். நைட்டு 11 மணிலேருந்து நைட்டு 12 மணிக்குள்ளே இந்த பூஜையை செய்யணும். நீங்கள் உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு உங்களை சுற்றி 4 விளக்கு ஏற்றிடணும். 4 விளக்குன்றது ஒரு இப்போ இங்கே ஒரு விளக்கு, இங்கே ஒரு விளக்கு, இங்கே ஒரு விளக்கு, இங்கே ஒரு விளக்கு, 4 விளக்குக்கு நடுவில் நீங்கள் உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கணும். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சா போதும். இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு கையில் எடுத்துக்கோங்க. இந்த கையில் எடுத்துட்டு உங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் நினச்சிக்க வேண்டியது விநாயக பெருமான மனசார நினச்சிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய குலசாமியை மனசார நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மனசார நினச்சிக்க வேண்டியது யாரை நினச்சிக்கணும்னா காளியை நினச்சிக்கணும். காளியை பார்த்து நம்மளோட Sree Tantric Astrology நேயர்கள் பயப்படவே கூடாது, புரிஞ்சுக்கணும். காளிங்கிறது சக்தி ஸ்வரூபம். தெய்வத்துக்கே சக்தி வேணும்னா காளி கிட்ட தான் போவாங்க. என்றைக்குமே நல்லா பாருங்கள், காளியோட ஆசீர்வாதத்தில் பிறந்த குழந்தைகள், காளியை வழிபடக்கூடிய குழந்தைகள், இந்த மாதிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த ஆளுமைங்கிறது பை டிஃபால்ட் அவங்களுக்கு வரும். அதுக்கு காரணம் என்னென்னா அந்த காளி வந்து பவர்ஃபுல்லான ஒரு இது. இதில் சில பேர் உங்களை தப்பாக சொல்லுவாங்க, அச்சோ காளியா வந்து மாந்திரிகம், அச்சோ காளியா அது சூன்யம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. காளி தேவியை மனதார நினைத்து தான் இதை நீங்கள் செய்யணும். அப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக, அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வச்சிடணும். மறுநாள் காத்தால இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா அறுத்து அதில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை எடுத்து புழிஞ்சு அதை வந்து நீங்கள் சுகர் போட்டு ஜூஸாக எடுத்து குடிச்சிடணும். அப்போ நீங்கள் மனசார நினைக்க வேண்டிய மந்திரம் என்ன? ஓம் க்ரீம் காளிகாயே ஸ்வாஹா, ஓம் க்ரீம் காளிகாயே ஸ்வாஹா. ஒருவேளை நீங்கள் வெக்காளி அம்மனை கும்பிடக்கூடியவர்களாக பக்தர்களாக இருந்தீங்கன்னா ஓம் க்ரீம் வெக்காளிகாயே ஸ்வாஹா. ஒருவேளை நீங்கள் பத்ரகாளியை வழிபடுபவர்களாக இருந்தால் ஓம் க்ரீம் பத்ரகாளிகாயே ஸ்வாஹா. ஒருவேளை வெள்ளைக்காளியை கும்பிட்றீங்கன்னா ஓம் க்ரீம் வெள்ளைக்காளிகாயே ஸ்வாஹா. அது மாதிரி அந்த சுவாமியோட பேர் நாமத்தை வச்சு ஸ்வாஹான்னு மனசில் பண்ணணும். அப்போ ஸ்வாஹான்னா அது எதுக்கு உள்ள விஷயம்? அடுத்தது கேட்பாங்க, எங்க இது அதர்வண வேத மந்திரங்க, யாராவது உங்களை பயமுறுத்துவாங்க. அதர்வண வேதம் என்பது வேறு, மாந்திரீகம் என்பது வேறு. ஆமாம், இது அதர்வண வேத ரீதியான பீஜ அட்சர மந்திரமே. சொல்றது புரியுதுங்களா? இதுதான் 64 காளியோட மூல மந்திரம், சரிங்களா?